மந்த்லி டர்னோவர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 75 lakhs to 1 crore வரும் சார். 1 crore வரும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி சீசன் இல்லைங்களா, ஸோ 1 crore above 1 க்ரோருக்குலாம் வரும் சார், பிஸ்னஸ் வரும். இப்போது நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாகுவார் வச்சுருக்கேன் சார்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஃபஸ்ட்டு BMW வச்சுருந்தேன், விற்றுட்டேன். விற்றுட்டு ஜாகுவார் வாங்கினேன். இது ஜஸ்ட்டு மார்க்கெட் போயிட்டு வரதுக்காக சார் இந்த காரு. ஆமாம். ஏன் எனக்கு நான் குறை?
ஆ, கார் வாங்க என்னடா தகுதி இருக்கு உனக்கு?
ஏன் தகுதி இருக்கு?
ஆ,
யோ, கார் வாங்குறதுக்குலாம் தகுதியாக வேணும்?
ஆமா.
ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க தான் தகுதி வேணும்.
சரி, தகுதி வேண்டாம், பணம் வேணும்ல?
ஆ,
இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு இடத்துக்கு போறோம். 8 மணிக்கு 3 லட்சத்தை வாங்குறோம். அங்க ஒரு ஜவுளி கடையா, ஜவுளி கடை ஆரம்பிக்கிறோம்.
எங்கேருந்தும் வரும், சொல்ல முடியாது, திடீர்னு கூட வரும்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
சும்மா இப்போ போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் பார்த்தேன், கூகுளில் போயிட்டு 4 ஷோரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டேன் என்கொயரி. ஹலோ, ஆ சார் சொல்லுங்கள் சார், ரவிராஜன் சார் பேசுகிறேன். ஆ ஆமாம் சார், நான் தான் சார் போட்டிருந்தேன் என்கொயரிக்கு. இல்லை சார், நான் வந்து மஹேந்திரா தார் பார்க்கலான்ட்டு இருக்கேன் சார். மஹேந்திரா தார் ராக்ஸு. ஆமாம் சார். அதான் சார், ரெடி கேஷ்னா எவ்வளோ செலவு, எவ்வளோ ஆகும் on road price? Chennai sir, Chennai. ஆ, நான் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறேன் சார். ஆமாம். மந்த்லி டர்னோவர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 75 lakhs to 1 crore வரும் சார். எனக்கு ஆல் ஓவர் இந்தியா பிரான்ச்சஸ் இல்லை சார், ஜஸ்ட் ஒன் தமிழ்நாட்டில் மட்டுமே எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 இடத்துல 10 இடத்துல இருக்குது பிரான்ச்சஸ். ஆமாம் ஆமாம்
என்னடா நடக்குது இங்க?
ஆமாம் சார், நான் கவர்மெண்ட் இண்டஸ்ட்ரி சார். ஆமாம் ஆமாம், எஸ் சார், ஓன் பிஸ்னஸ் தான். வீடு சொந்த வீடு தான், என் பேரில் தான் இருக்குது வீடு. 75 to 1 crore வரைக்கும் வரும் சார். அது மாதம் மாதம் மாறும். திடீர்னு பார்த்தீங்கன்னா 85 lakhs வரும், 90 lakhs வரும், 1 crore வரும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி சீசன் இல்லைங்களா, ஸோ 1 crore above 1 க்ரோருக்குலாம் வரும் சார், பிஸ்னஸ் வரும். இப்போது நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாகுவார் வச்சுருக்கேன் சார்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஃபஸ்ட்டு BMW வச்சுருந்தேன், விற்றுட்டேன். விற்றுட்டு ஜாகுவார் வாங்கினேன். இது ஜஸ்ட்டு மார்க்கெட் போயிட்டு வரதுக்காக சார் இந்த காரு. ஆமாம். என் மிஸ்ஸஸ் வீட்டில் நடந்து போயிட்டு வராங்க, ரெண்டாவது பைக்கில் போகிறாங்க. ஸோ பக்கத்தில் மார்க்கெட் போயிட்டு வரதுக்கு, ஸ்கூல் போயிட்டு வரதுக்கு, எங்கேயா ட்ரெக்கிங் போகிறதுக்கு, அந்த மாதிரி சார். மகேந்திரா தார், ஆமாம் ஆமாம், ராக்ஸ் ஓகே சார். இல்லை சார், நான் கொஞ்சம் பிஸி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் வந்து லண்டன் போகிறேன்.
இன்னைக்கு ஈவினிங்க நான் டெல்லி போயாகணும்.
ஓகே சார், வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணலாம்ல?
இல்லை சார், என் மிஸ்ஸஸ் ஓட்ட தெரியாது, அவருக்கு டூ வீலரே ஓட்ட தெரியாது. அவரு வேணாம் வேணாம், அவ்வளோ வேண்டாம், நானே வந்து பார்த்துக்கிறேன். Okay sir, okay okay sir. லோன்லாம் வேண்டாம் சார், நம்ம லோன் எடுக்கிற ஆள் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பேங்க்குடைய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓவரில் போயிட்டுருக்கு.
Why blood? Ah, same blood.
பேங்க்காரங்களாம் சொல்கிறாங்க, இவ்வளோ அமௌண்ட்லாம் எங்கள் பேங்க்கில் சரி போடாதீங்க சார், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆ ஆமாம் sir. Okay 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 sir, okay. நான் லண்டன்லேருந்து வந்தவொடனே கால் பண்ணுறேன் சார்.
நாளைக்கு ஈவினிங் இத பத்தி ஹோம் மினிஸ்டர் கிட்ட நான் பேசுறேன்.
Okay okay, thank you.
யார்ரா போன்ல?
Mahindra showroom ஓரம் அது.
எதுக்குடா அந்த பந்தா உங்ககிட்ட உனக்கு?
என்ன பந்தா?
எதுக்கு ஷோரூம் கால் பண்ற?
மகேந்திரா தார் ராக்ஸ்னு ஒரு கார் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. சும்மா கேட்டு வைப்பமேனு வாங்கினேன்.
சரி,
பார்த்தா அவன் நம்மள பெரிய லெவலில் வச்சுருக்கான் போல இருக்கு. அதான் கேட்டேன்.
கேட்டு வச்செல்லாம் வாங்கினியா?
அவன் கேட்டு வைக்கலாமே இப்போ என்ன?
நீ எல்லாம் எதுக்குடா கேக்குற?
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
ஏன் எனக்கு என்ன குறை?
ஆ, கார் வாங்க என்னடா தகுதி இருக்கு உனக்கு?
ஏன் தகுதி இருக்கு?
ஆ,
யோ, கார் வாங்குறதுக்குலாம் தகுதியா வேணும்?
ஆமா.
ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க தான் தகுதி வேணும்.
சரி, தகுதி வேண்டாம், பணம் வேணும்ல.
ஆ
இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு இடத்துக்கு போறோம். 8 மணிக்கு 3 லட்சத்தை வாங்குறோம். அங்க ஒரு ஜவுளி கடையா, ஜவுளி கடை ஆரம்பிக்கிறோம்.
வரும், எங்க இருந்தும் வரும், சொல்ல முடியாது, திடீர்னு கூட வரும்.
எங்க இருந்த?
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
சும்மா இப்போ போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் பார்த்தேன், கூகுளில் போயிட்டு 4 ஷோரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டேன் என்கொயரி. இப்போ எல்லாம் கால் பண்ணுவாங்க, போர் அடிக்குது, யாருமே ஃபோன் பண்ண மாட்டாங்க எனக்கு.
போர் அடிக்குதுன்றதுக்காகலாம் உன் பந்தாவை காட்டிட்டு தெரிவியாடா நீ? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஏன்?
நீ கூட என்கிட்ட சரியா பேச மாட்ற, பேசினா சண்டை போடுற. இப்போ பாரு, எனக்கு இப்போ மாருதியிலேருந்து கால் வரும். ஏதாவது ஒரு பொண்ணு பேசினா அப்படியே அது கூட கொஞ்ச நேரம் மொக்க போட்டு ஜாலியா.
எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
அதானே பார்த்தேன், காரியம் இல்லாம நீ எதுவும் பண்ண மாட்டியே. மூஞ்ச பாரு நல்லா.
என்ன நல்லா
இந்த பொழப்புக்கு வேற ஏதாவது பண்ணு போயிட்டு.
என்ன பண்ண, நீயே சொல்லு, நீ ஒரு ஐடியா கொடு.
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போ.
இப்ப பந்தா காட்டின்னு தெரிஞ்சல்ல, போய் பிச்சை எடு.
போடி பிச்சை எடு.
சரி, கார் வாங்குவீங்க சார், டியூ எப்படி கட்டுவீங்க?
டியூவா?
ஆ, வேற அப்புறம் யாரு, நானா நீயா?
எவன் வாங்க போறான் காரை? போடி இத்து போனவள. சும்மா ஒரு போட்டு விடுறது என்கொயரி. ஒரு 4 பேர் ஃபோன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் எக்ஸிக்யூட்டிவ்.
இந்த மாதிரி எத்தனை
அப்படியே எல்லாட்டையும் ஜாலியாக பேசிக்கிட்டு அவன் நம்பிட்டாப்புல, நான் லண்டன் போயிட்டு வரேன்னு.
பேர் இது மாதிரி பேசியிருக்காங்க உங்ககிட்ட?
சார் நீங்கள் லண்டன் போயிட்டு வந்து கால் பண்ணுங்க சார்ன்றாப்புல.
சரி, கார் ரேட் என்ன?
ஆனா நீ புரட்டா பாத்துருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
நீ அந்த அளவுக்கு ரேட்டா கேட்டிருப்ப, அவன் பெரிய ஆளு போல இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. பாவம், அவங்க வேலையும் கெடுத்துட்டியா? உன்ன மாதிரி வெட்டி பையன்கிட்ட பேசி
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு என்கொயரி போல தான் அவங்க வேலை பார்க்குற மாதிரி இப்போ அங்கே சீரம் போடுவாங்க. ஒரு 10 பேர் ஃபோன் பண்ணணும்னு நினைப்பாங்க.
பாவம், அவங்கள தான்டா பாவம் சொல்லணும். உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான்
ஏய் உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு இதெல்லாம் பாதிப்பா? நீ எதுக்கு வந்து சும்மா நோய் போ உள்ள சும்மா வந்து நின்றுக்கிட்டு ஆளா பாரு.
எனக்கு ரொம்ப ஏய்ய எனக்கு பாதிப்பு தான்டா. எதுக்குடா பீத்தா கலப்ப, பீத்தா கலப்ப, எதுக்குடா பீத்திக்கிற?
உனக்கே உனக்கே வலிக்குது, உனக்கே வலிக்குது.
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
வலிக்காம
நான் யார் கூட பேசுறேன், பேசிட்டு போறேன். உங்க வீட்டாளு கூட யார்கிட்ட பேசுறேனா? உனக்கு பொறாம, உனக்கு நான் ஸ்டைலா பேசுறேன்னு சொல்லிட்டு உனக்கு போடி உள்ள
ஒரு சைக்கிள். யாரு நீ ஸ்டைலா பேசுறியா? வெட்டியா இருக்கவன் தான் அந்த வேலையை பண்ணுவான். நீ வெட்டியா இருக்கிறாமா அவங்க வேலை செய்யறவங்க யாரா கெடுத்துட்டு இருக்க லூசே.
சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்ட்டு.
இங்க வாயா நீ, வாடாங்க.
ஏய் என்ன
என்னது 2-3 கார் இருக்கா? நான் மல்லிகை கடைக்கு போறதுக்கு கார் வாங்கி கார் எடுத்துட்டு போவேனா நானு?
எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
அப்படிதாண்டி பேசணும்.
சார் எங்க இருக்குன்னு சொன்னீங்க? ஏதோ ஒரு வெளிநாடு சொன்னீங்களே, எங்க இருக்குன்னு சொன்னீங்க?
லண்டன்.
அது எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம் தலையிடாத, சரியா? இதுல உனக்கு ஏதாவது பாதிப்பா? நான் பேசிட்டு போறேன், உனக்கு ஏதாவது பிரச்சனையா? நான் உன்கிட்ட சண்டைக்கு வந்தேனா?
உன்னால எனக்கு
நான் உன்கிட்ட பேசுறேனா? நீ எதுக்கு வர?
எதுக்குடா அந்த மாதிரி பொய் சொல்லிட்டு திரியிற?
வேலையை பாரு போ, இப்போ கலெக்டர் வேலை பாரு போ போ, சும்மா இரு இரு.
உன்னால எவனுமே திருத்த முடியாது.
ஹலோ,
ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க.
ரவிராஜ் தான் பேசுறேன், சொல்லுங்க. மாருதி ஷோரூமுங்களா? ஆமாம் மேடம். மேடம் உங்ககிட்ட இருக்கிறதுல ஹையஸ்ட் மாடல் இது madam, highest brand and highest model, கொஞ்சம் நல்லா பெரிய லெவலில். 6+1 போதும். ஆமாம் ஆமாம், ஜஸ்ட் ஒரு டூர் போகிறதுக்கு மேடம். ஆல்ரெடி என்கிட்ட வந்து I have Jaguar one, அப்புறம் ரோல்ஸ் ராய்ஸ் தான் வந்து நான் பேசியிருக்கேன்.
டேய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
எஸ் எஸ் எஸ், ஆமாம் மேடம். இல்லை இல்லை, இது சுசுக்கியை வந்து நான் பார்க்குறதுக்கு, மாருதி பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரணம் வந்து கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கணும்னு நினச்சேன். ஓகே. இல்லை இல்லை, என் வீட்டு வேலைக்காரங்க மார்க்கெட் போகிறதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி, அவங்களுக்கு அனுப்பி விட்டுறதுக்கு தான் மேடம் இந்த கார் நான் யோசிக்கிறேன்.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
ஏ I have one BMW ஒன்று வச்சுருக்கேன், A7 மாடலில். ஆமாம் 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 ஆமாம். நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் மேடம். இங்கே இல்லை, இல்லை ஆக்சுவலி இந்தியாவில் கிடையாது என்னுடைய பிஸ்னஸ்ஸு. நான் வந்து யூரோப் கண்ட்ரியில் என்னுடைய பிரான்ச்சஸ் எல்லாமே யூரோப்பில் இருக்குது. எஸ், ஆமாம் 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 ஆமாம். மந்த்லி டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 1.5 crore வரைக்கும் டேர்ன் ஓவர் ஆகுது. HDFC, ICICI bank, ABN AMRO, அது மாதிரி நிறைய பேங்க்கில் எனக்கு வந்து அக்கௌண்ட் இருக்குது.
And it is over. As lawyers are standing sit down.
ஒரே வா, என்ன English American speech language top.
Yes, okay okay okay.
போனா விட்ட குடுறாங்க.
ஓ, எனக்கு கார் விற்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இல்லையா? ஓ ஷேமா yeah. Okay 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 ma'am, okay madam. Your name please? Sumitra. Okay, thank you. இது உங்கள் நம்பருங்களா? Yeah, save it save it. Okay okay, thank you, bye bye bye. அவங்களுக்கே எனக்கு கார் கொடுக்குற அளவுக்கு அவங்ககிட்ட காரே இல்லையா?
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
வாயில என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன
ஏன் ஒழுங்கா வார்த்தை வராதா?
ஸோ நீ என்னைய ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற.
என்னடா பேசுறது?
எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இன்னும் நிறைய ஷோரூம்ல எனக்கு ஃபோன் வரும், எல்லா எக்ஸிக்யூட்டிவ் நான் பேசணும். நான் நீ தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத. நான் எப்படியோ டைம் பாஸ் பண்ணிட்டு போறேன்.
நிறைய பொண்ணுங்கிட்ட இருந்து போன் வரும், இதே சாக்கா நம்பர் வாங்கிடுறேன், மொக்க போடுறேன்னு சொல்லு, அதானே?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
போறியா?
அதுக்காக தானே இப்படி ஆரம்பிச்சிருக்க.
நீ போறியா? உன் வேலையை பாக்குறியா? போறியா?
என் வேலையை தானே நான் பார்த்துட்டு இருக்கேன்.
போ. ஏன் தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதண்ணா. நீ என்கிட்ட வரவே வராத. நான் உன்கிட்ட வரேன், நான் உன்கிட்ட பேசுறேனா?
ஆமா, அந்த பாரு உங்கள்கிட்ட ஆசைப்பாரு நான் பேசணுன்ட்டு.
போ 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 போ, கடுப்பேத்திக்கிட்டு சும்மா
ஏய் ரவி, நீ போற போக்கு சரியில்லை ரவி. நீ சும்மா எல்லார்கிட்ட பேரை கேட்டுக்கணும், நம்பரை கேட்டுக்கினேன்.
போடி. இன்னும் எனக்கு வந்து
சரி,
இன்னும் எனக்கு கியா மியால இருந்து ஃபோன் வரும், அப்புறம் எம்ஜில இருந்து ஃபோன் வரும். நிறைய ஷோரூம் என்கொயரி போட்டு வச்சிருக்கேன். எல்லா ஏன் கேட்குற? இதுல வேற நீ நம்ப மாட்ட, வடகொரியால கூட ஃபோன் பண்ணி வச்சிருக்கேன் நான். அவங்கள இருந்து கூட கால் வர எனக்கு.
உங்ககிட்ட தான் பேசுறாங்க பத்தி அவங்கள சொல்லணும். நீ திருந்த போறது கிடையாது, அவங்க பேசுறாங்க அவங்க திருந்த போறது.
வாடி, இப்படி பந்தா பண்ணிட்டே இருந்தா தாண்டி நாலு பேர் நம்புவாங்க நம்மள. போ.
வெட்டி பையனுக்கு பந்தா வைப்பாரா?